ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பாப்பா பாருங்க பாருங்கன்னு அவள் தான் ஃபஸ்ட்டு பார்க்குறா. அது காளான்லாம் இருக்குது, அதெல்லாம் பாருங்க கிளச்சி போட்டு அது அப்படியே கலர் கலர் பொம்மைலாம் இருந்தது அப்படியே கம்மு தடிச்சு படிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மாட்டுக்கு அவளுடைய ஸ்லாங்கில் ஏதோ பேசுகிறாங்க. படிப்பா பாப்பா, படி முன்ன மாதிரி. ஆ இங்க பாருங்க, அழகு அதே மாதிரி படிக்குதுங்க. ஏங்க முன்ன முன்ன மாதிரி படிங்கன்னு சொன்னதான் படுக்கிறா.
லப லபன்னு. படிப்பா படிப்பா படி, எல்லாத்தையும் படிச்சிரு.
இங்க பாரு சாமி, முன்ன மாதிரி பாப்பா படிங்க. இங்க பாருங்க, யார் இது? எந்த தாத்தா இது? கண்ணாடி போட்ட தாத்தா யார் சாமி? படி பாப்பா, படிச்சு படிச்சு. ஆ ம் கண்ணாடி போட்ட தாத்தா. அடுத்து அடுத்து சாமி என்ன பண்ண தொட்டு கும்பிட்றியாப்பா?
படிப்பா படிப்பா படி படி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அக்னிஷா உளுந்து உளுந்து படிக்கிறாங்க. ஏப்பா இந்தா சாமி நீ படிப்பா. அடுத்த வீடியோவில் குட்டி பாப்பா எழுதுறது போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பேனா கையில் கொடுத்துட்டாங்கன்னா அவன் அழகாக எழுதுறா. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஆ ஏப்பா வாட்ட வேலையை உட்காந்து படிக்கிறது பாப்பாக்கு? அதில் நடுவில் வேற கை சப்பல் வேற. எது புத்தகத்து மாதிரிலாம் நடக்கூடாது சாமி, சாமி கண்ணை தோண்டிடும். சாமி கண்ணை தோண்டி நின்றுட்டே படிக்கிறீங்களா? டேய் ஐயோ ஜஸ்ட் மிஸ்டா. அப்போ தூக்குதுங்க காத்து. என்னப்பா பண்றீங்க அக்னிசா? கசக்கிறியாப்பா கொஞ்ச நேரத்துல? அழகு அக்னிசா என்ன படிச்சீங்க பாப்பா சொல்லுங்க. அழகு போச்சுடா.
குத்திருச்சுங்க அவ்வளோ.
சரி சாமி, அழக்கூடாது.
சரி அடிச்சிடலாம். அப்படி எடுத்து போடுறப்ப அது சருக்குன்னு குத்திருச்சு வாய. அவளே தான் எடுத்து விசார. ஆ one one two three four. படி சாமி, படி படி. இது ரெட் கலர், இது blue colour.
படிச்சு
Clap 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 clap
நீ தான் சொல்லி கொடுத்த அந்த மாதிரி படிக்கிறதுக்கு.
clap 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 clap.
ஆ,
ஆ ஆ இல்லைங்க, அவளே கற்றுக்கிட்டாங்கல்லாம். ஆ இது ரெட் கலர், இது ப்ளூ கலர், இது ப்ளூ கலர், இது வயலட் கலர், இது கிரீன் கலர். பாப்பா படிங்க சாமி, நீங்க படிங்க. கிளாப் கிளாப். அம்மா சொன்னது கிளாப்பா? Very good. ஆ அது ஆ இது ப்ளூ, இது கிரீன், இது ஆரஞ்சு. சொல்லுங்க, சொல்லு சாமி. ஆ ஆ ஆ ஆ ஆ super. Ah very good. Ah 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 clap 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 clap. பாப்பா சூப்பரா சொல்லிச்சு, கிளாப் பண்ணிக்காங்க. அக்னிசா கிளாப் பண்ணிக்காங்க. பாப்பா சூப்பரா சொல்லிச்சு. அக்னிசா ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் பாய் சொல்லிருப்பா.
அரை மணி நேரமா இருக்குங்க.
பாய் பாய் பாய்.
அது எப்படி போயிட்டு வரணும் அந்த விஎன் ஆப்ல போய்.
ஆ
ஆ ஆ ஆ
அதுக்குள்ளே போர் அடிச்சிச்சாப்பா. அவளுக்கு கலர் கலர் பொம்மை வேணுங்கப்பா. அந்த கலர் கலர் பொம்மை புக்கு இருக்குது இல்லைங்க. என்ன சாமி இது? ஒன்று ரெண்டு. ஆ அது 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 ஆ ஆ B C A B C.
A A A B B C. Bye Agnisha, bye. கை காட்டிடுங்க. பாய். கை காட்டு சமயா. பாய் பாய் அக்னிமா, பாய் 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 பாய். இப்போ இது மாதிரி.